கிருஷ்ணகிரியில் வாக்குசாவடி முன்கள பணியாளர்கள் இருநூறு பெண்களுக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பிலான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாற்றுக் கட்சியினர் ஆயிரம் பேர் திமுகவில் இணையும் இணைப்பு விழா மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்டம் முழுவதும் இருந்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வாக்குசாவடி முன்கள பணியாளர்களாக பணியாற்ற இருக்கும் பிஎல்ஏ, பிடிஏ வாக்குசாவடி முகவர்கள் மற்றும் வாக்குசாவடியின் டிஜிட்டல் முகவர்கள் இருநூறு பெண்களுக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பிலான இலவச எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டது. திமுகவில் இணைத்துக் கொண்ட கிராம சேவை தொண்டு நிறுவனம் நடத்தும் சங்கர் தர்மன் என்பவரின் ஏற்பாட்டில் அமைச்சர் சக்கரபாணி மற்றும் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் இலவச ஸ்கூட்டி வழங்கினர். எலக்ட்ரிக் ஸ்கூட்டி பெற்றுக்கொண்ட பெண்கள் கூறுகையில், தேர்தலின் போது யாருடைய தயவின்றி தாங்களாகவே தங்களின் வாக்குசாவடி நிலையங்களுக்கும் திமுக அரசின் சாதனை எடுத்துரைக்கும் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு இந்த வாகனம் தங்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் இதனை வழங்கியதற்கு நன்றியும் தெரிவித்தனர்.
வாக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சூரியனுக்கு வாங்கி தரணும். அதுதான் நம்மளுடைய கடமை. அதுக்காக ஊக்குவிக்கிறதுக்கு தான் நாம வந்து இந்த பணியை பண்ணியிருக்கிறோம். அது ஒவ்வொருத்தரும் செஞ்சு நம்மளுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதியாருக்கு நம்ம பெருமை சேர்த்து தரணும். இது முன்ன ஒரு முன்னோட்டமான ஒரு ப- இது சி- சிறப்பான நிகழ்வு. இது இந்த மாவட்டத்துக்கே பெருமை சேர்க்கிற நிகழ்வு. இதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் சிறப்பா பணியாற்றணும். சரிங்களா? கண்டிப்பா.